வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி I A S academy Sholavandan. இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில் கட்டுமானங்களை கோபுரத்தின் அடிப்படையில மூன்று விதமா பிரிப்பாங்க. ஒன்னு நாகரபாணி, இன்னொன்னு வேசரபாணி, திராவிட பாணின்னு சொல்லிட்டு. நாகரபாணிய நகராபாணி அப்படின்னு சொல்லுவாங்க, வேசரத்தை வெசராபாணி அப்படின்னு சொல்லுவாங்க, திராவிடத்தை திராவிட பாணின்னு தான் சொல்லுவாங்க. மொத்தம் மூன்று விதமான என்ன சொல்றது கட்டுமான முறை இருக்கு. கோவிலோட அமைப்பை பொறுத்து, சிகரத்தின் அமைப்பை பொறுத்து மூணா பிரிப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்கு பக்கங்களும் சதுரமா அமைஞ்சிருந்துச்சுன்னா அந்த விமானம் நாகரபாணின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இது வந்து வட இந்திய பாணி, வட இந்திய கோயில்கள்லாம் இந்த அமைப்புல இருக்கும். அதே மாதிரி சிகரம் வட்ட வடிவமா அமைக்கப்பட்டிருந்தா இதை வந்து வேசர பாணின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய கோயில் எல்லாமே இந்த வேசர பாணியில தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி கோவில் சிகரம் வந்து எட்டுப்பட்டை அமைப்போடு இருந்துச்சுன்னா இதை வந்து திராவிட பாணின்னு சொல்லுவாங்க. தென்னிந்திய கோயில் எல்லாமே திராவிட பாணியில கட்டமைக்கப்பட்டிருக்கும். மேக்சிமம் திராவிட பாணின்றது வடக்கே கிருஷ்ணா நதியிலிருந்து தெற்கே குமரி வரைக்கும் காணக்கூடிய பாணிகளை வந்து நம்ம திராவிட பாணின்னு சொல்றோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.